இன்றைய இரண்டாவது செய்தியாக ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஹிந்து அறநிலையத்துறை சார்பில் கோவில்களில் samapanthi விருந்து நடைபெற்றிருக்கிறது. முதல்வர், அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு புறம். இப்போ இந்த samapanthi விருந்திற்கான தேவை என்ன? samapanthi விருந்து இன்னும் இந்த காலகட்டத்திலையும் தேவைப்படுகிறதா? அது ஒரு காலத்துல இருந்தது, ஜாதி தீண்டாமை எல்லாம் பார்க்கப்பட்டது அப்படின்னு ஒரு வாதம் இருக்கு. இப்போ அதனாலதான் கோவில்ல எல்லாரையும் ஒரே மாதிரி உட்கார வச்சு கோவில் கல்யாண மண்டபங்களை எல்லாரும் சமம் அப்படிங்கிற முறையில பந்தியிடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த samapanthi விருந்து என்று சொன்ன சொன்ன உடனேயே இதை முதன் முதலில் செயல்படுத்தியவர் யார் தெரியுமா? நம்ம நாட்டிலே யாருக்கு தெரியாது. முதன் முதலாக நம்முடைய நாட்டிலே samapanthi விருந்தை செயல்படுத்தியவர் வீர சாவர்கர். அன்றைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஜாதி பிரிவினை இருந்த காலகட்டத்திலே எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக சாப்பிட என்பது இப்ப ஆகஸ்ட் பதினஞ்சு மட்டும் பண்றோம். பல ஊர்களில் போய் ஊர்ல எல்லாரையும் ஒன்னா சேர்த்து ஒன்னா உட்கார வச்சு சாப்பாடு போடுவார். இதன் மூலம் ஒரு தேசிய ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தினார். முத முதல்ல பண்ண வீர சாவர்கர். அதன் பிறகுதான் பல பேர் அதை அவற்றிருந்து எடுத்துட்டாங்க. இது ஒரு வரலாற்று பதிவு நான் பதிவு பண்ண விரும்புறேன். இப்ப நீங்க சொன்னீங்க இந்த samapanthi விருந்து என்பது இன்றைய காலகட்டத்தில் தேவையில்லை. so dharman என்ற ஒரு பெரிய எழுத்தாளர், சாகித்ய அகாடமி பெற்றவர், அவர் பெரிய செய்தியாக வந்திருக்கிறது, தெளிவா சொல்லியிருக்கிறார். ஒரு காலத்துல வந்து இந்த மாதிரி ஒரே இடத்துல வந்து ஒரு பொது இடத்துல எல்லாரும் வந்து எல்லா ஜாதி கலப்பு, வெவ்வேறு ஜாதி சேர்ந்தவர்கள் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இல்லை. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ஹோட்டலும் எல்லாரும் ஒன்னாதான் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. நீ இந்த ஜாதி இந்த தனியா உட்காரு அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. அப்ப எல்லா உணவகங்களிலும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்களும் மூன்று வேளைகளிலும் எல்லாருமே samapanthi போஜனம் தான் சாப்பிடுறாங்க. என்ன பே பண்ணி சாப்பிடுறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். எதுக்கு தேவையில்லாம நீங்க அப்படி பண்ணுவதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்க வந்து இழிவுபடுத்துற மாதிரி நீங்க நடத்துறீங்க, ஞாபகப்படுத்துறீங்க. ஒரு காலத்துல நீங்களாம் வந்து சமமாக நடத்தப்படவில்லை, இப்ப சமமாக தானே இருக்காங்க, ஏன் நீ திருப்பி செய்யற? ஆகவே தேவையில்லாத ஒரு பழக்கம், கவர்மெண்ட் செலவு மிச்சம் பண்ணலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது எனக்கு பொறுத்தவரை அது வரவேற்கத்தக்க கருத்தாக தான் நான் பார்க்கிறேன். இப்ப இந்த செய்திக்கு வருவோம். நீங்க சொன்ன செய்தி என்னன்னா, இந்த துப்புரவு பணியாளர்களாம் வைத்து samapanthi போஜனம் மாதிரி நடத்தி நாங்களாம் வந்து வாபஸ் வாங்கிட்டோம், அரசனுடைய இந்த இதை வந்து ஏற்றுக்கொண்டு விட்டோம் அப்படி வச்சு அது பேசியிருக்காங்க, தெரிவிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
அது அது ஒரு செட் ஆஃப் குரூப் பீப்புளை அப்படி கூப்பிட்டு வச்சு எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி பேச வச்சிருக்காங்க.
இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டத்தினுடைய ஆரம்பமே யார் ஆரம்பிச்சதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அது கூர்ந்து பார்த்தா தெரியும். பின்னணியிலே இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் ஆரம்பிச்சாங்க.
அவங்க எதுக்கு ஆரம்பிச்சாங்க? இந்த திமுக அரசுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுக்கணும், ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, டீல் பேசணுமே, அப்ப என்னால முடியும் பார், என்னுடைய பவர், நான் இவங்கள கூட்டுறேன் பார், தூண்டி வச்சு பேசினாங்க. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தேவையான டீல் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க எதிர்பார்த்தது அதுதான். இப்ப நிறுத்தினா நிறுத்துவான் அவன்? ஏதாவது இந்த பிள்ளைய தூண்டி விட்டு தொட்டில ஆட்டுற மாதிரி இப்ப நீ நிறுத்துப்பான்னு சொன்னா நிறுத்த மாட்டாங்க. ஆகவே தன்னுடைய சுயலாபத்துக்காக கம்யூனிஸ்ட் கட்சி தூண்டிவிட்ட அந்த துப்புரவு பணியாளர் போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவங்க யாரும் நிறுத்தல. இப்ப நிறுத்தின மாதிரி இவங்களோட நாடகம் செட்டப் பண்ணும். என்ன பண்ணிருக்காங்க?
நன்றி நன்றி தெரிவித்தது போல முதல்வர் வந்து ஒரு ஆறு அம்ச திட்டத்தை அமல்படுத்திட்டாரு, அது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு அது ஒரு குரூப்பு.
ஆமா, இப்ப பாருங்க, சவுக்கு சங்கருடைய வீட்டுல வந்து ஒரு ஒரு ஆள் வந்து மலம் வீசினாரு, அந்த ஆள் அந்த குரூப்ல இருக்காரு.
ஆமா,
அப்ப ஒரு செட்டப். இந்த திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே டிராமா போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாடக கம்பெனி தான் இந்த கம்பெனி, திமுக கம்பெனியே. அந்த காலத்துல வந்து மேடை நாடகங்கள் நடத்தியவர் தான் மு கருணாநிதி, நடிச்சவர் வசனம் எழுதினவர். இவங்க தான் இப்ப அப்புறம் ஆட்சியாளர்களா வந்தாங்க. அந்த குரூப்பே அப்படிதான். அப்ப அந்த நாடக கம்பெனி குரூப் இன்னும் இந்த கூத்தாடி வேஷத்தை கலைக்கல. இப்ப எல்லாத்தையும் அதுதான். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இவர் என்ன பண்ணாரு, பல டிராமா போட்டார். ஒரு கரும்பு கொள்ளைக்குள்ளார் வந்து கான்கிரீட் ரோடு போட்டு ஷூ போட்டு நடக்க மாதிரி போட்டோ ஷூட் நடத்தினாரு. கிராம சபை கூட்டம் போட்டோ ஷூட் நடத்தினாரு. ஆட்சிக்கு வந்த பிறகு சைக்கிள் ஓட்டுறது, டீ குடிக்கிறது, ஏழை குழந்தைகளுக்கு உணவு ஊட்டி விடுறது, நிறைய போட்டோ ஷூட் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதுக்கு பஞ்சமே கிடையாது. இப்ப ஸ்டாலின் தான் இவ்வளவு போட்டோ ஷூட் பண்றாரு, நாம சும்மா இருக்கலாமா? ஒன்னு அமைச்சர்கள் படை கிளம்புது, மாசையை பாருங்க, அப்படி ரன்னிங் போயிட்டு அவர் ஒரு போட்டோ ஷூட். அப்ப முதலமைச்சர் ஆயாச்சு, அதன் பிறகு போட்டோ ஷூட், அப்புறம் வந்து அமைச்சர்கள் போட்டோ ஷூட். இப்ப அடுத்த பரிணாமம் என்னன்னா, எங்கேயா போராட்டம் நடத்தினாங்கன்னா அந்த போராட்டக்காரர்களை வச்சு அடுத்த ஒரு போட்டோ ஷூட், அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி பேசுப்பா. அப்போ ஒரு நாடகமே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகமே நாடகம் மேடை சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாடு வந்து நிச்சயமா சொல்ல நிச்சயம் சொல்ல முடியும், முழுக்க டிராமா. ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கும் வரை ஏமாற்றுவோன் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பான். அது இங்க தமிழ்நாட்டுக்கு தெளிவா பொருந்தும். மக்கள் ஆஹா அப்படியே நினைத்து கொண்டு ஒரு குரூப் போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, அந்த பதிமூணு நாட்கள் நாங்க போராடி நாங்க தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கோம்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
போராடி
அவர்கள் மீது வந்து ஒரு பெரிய கொலைவெறித்தனமான தாக்குதலை போலீஸ் ஏவி விட்டிருக்கிறது. நீங்க எப்பயுமே போலீஸ்னு சொல்லக்கூடிய என்னன்னா, போலீஸ் வந்து அடுத்த ஆட்சி வரும்போது அந்த ஆட்சியுடைய பாலிசி அப்படியே செயல்படுத்துவாங்க. போலீஸ் வந்து நியூட்ரல் தான் எடுத்துக்கணும், அவங்க எந்த ஆட்சி சார்பும் இருக்க மாட்டாங்க. இப்ப இந்த ஆட்சி என்ன சொல்றதோ அதான் செய்வாங்க. ஏவல் துறை தான் இருக்கு, காவல்துறை. அப்ப இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு முன் அறிவிப்பு இல்லாமல் சென்று கொத்து கொத்தா அள்ளி போட்டு பெண்களை பெண்களை கூட வந்து ஆண் போலீசார் நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போயிருக்காங்க.
ஹைகோர்ட் ஆர்டர் அப்படி கொடுத்துருக்கு.
அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
தேன்மொழின்னு சொல்லிட்டுங்கிறவங்க ஒரு பொதுநல வழக்கு போட்டு ரிப்பன் மாளிகை இடைஞ்சலா இருக்குன்னு சொன்னதுனாலதான் அந்த
அதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்களா?
அப்படி சொல்லல.
ஆஹ் அப்ப அந்த அளவுக்கு வந்து இந்த மக்களை அவமானப்படுத்தி இருக்கிறது தமிழக அரசு. ஒரு பெரிய மனித உரிமை மீறல்னு சொல்ல முடியும். அப்ப இந்த சமூகத்துக்காக நான் உழைக்கிறேன் என்று மேடைக்கு மேடை பேசக்கூடிய அடங்கமறு அத்துமீறு திருமாவளவன் இப்ப என்ன பண்றாரு? வாயில என்ன என்னத்தை வச்சிருக்காரு தெரியல. அது ஒரு நாடகம். இந்த நாடகம் மாதிரி அவர் மேடையை பேச ஒரு நாடகம் தான். இந்த மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனால உண்மையிலே வந்து இந்த சமுதாய மக்களை அவமானப்படுத்தியிருக்கிற திமுக அரசு, இவர்களுக்கான வந்து உரிமை குரல் கொடுக்கக்கூடியது வந்து ஹிந்துத்துவ அமைப்புகள் தான். தெளிவா அவங்க புரிஞ்சுக்கணும். நீங்க பாருங்க, இந்தியாவில அதிக அகில இந்திய அளவுல மனிதன் மலத்தை அள்ளக்கூடாது என்று தீர்மானம் போட்டு நிறைவேற்றி அதை வந்து செயல்படுத்தியது உடுப்பியில இருக்கக்கூடிய பாஜக, அப்ப இருந்த பாரதிய ஜனசங்க அரசு. பாஜக கட்சி கூட பிறக்கல. அப்ப உண்மையிலே இந்த சமுதாய மக்களுடைய நலனுக்காக உணர்ந்து முடிவெடுத்தது வந்து ஹிந்து ஹிந்துஸ்தான் இந்து இந்து கட்சி தான். இந்த திராவிடம் பேசக்கூடிய கட்சிகள் எதுவும் அந்த முயற்சி பண்ணல. தமிழ்நாட்டிலே பண்ணதை பார்த்தா கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர் லட்சுமணையர் என்பவர், அன்றைய காங்கிரஸ் கட்சிக்காரர், இன்றைய காங்கிரஸ் அதுவும் திராவிடம் பண்ணல.
அன்றைய காங்கிரஸ் கட்சிக்கார்.
ஆகவே திராவிடம் இந்த சமுதாய மக்களை புறக்கணிக்கிறது, அவமானப்படுத்துகிறது. ஹிந்துத்துவா தான் உங்களை இணைக்கிறது, உங்களை உயர்த்துகிறது, உங்களுக்கு மதிப்பு கொடுக்கிறது. இதை இந்த சமுதாய மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த செய்தியை அவர்கள் எடுத்துக்கணும்.